Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகாநதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யமுனா வந்து காலேஜில் வந்துட்டு ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து சந்தோஷம் தாங்க முடியல அவங்களுக்கு. இப்போ வந்துட்டு அவங்க அம்மா பாட்டி எல்லாத்தையும் சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. காவேரியும் அவங்களும் சேர்ந்து தான் ரிசல்ட்டை பார்க்குறாங்க. சந்தோஷமாக வந்துட்டு பரீட்சையில் பாஸ் பண்ணிட்டாங்க, ஆல் கிளியர் பண்ணிட்டாங்க. காலேஜில் வந்துட்டு அவங்க தான் டாப்பராக ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உடனே நான் காலேஜில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ஓடுறாங்க பேக்கை தூக்கிக்கிட்டு. சரி போயிட்டு சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க எங்கே போகிறாங்க தெரியுமா? நேராக போயிட்டு நிவீனை பார்க்க போகிறாங்க. நிவீனுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு நிவீன்கிட்ட போய் சொல்கிறாங்க. நிவீன்கிட்ட வந்து நீங்கள் சொன்னதுனால தான் நான் படித்தேன், நீங்கள் சொன்னதுனால தான் இந்த மார்க் எடுத்தேன், நீங்கள் சொன்னதுனால தான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே நிவீன் வந்து சந்தோஷப்படுறாரு ரிசல்ட்டை பார்த்துட்டு. இது எப்படி இவ்வளோ மார்க் எடுத்து வச்சுருக்க அப்படின்னோன்னா, ஆமாம் நீங்கள் சொன்னீங்கல்ல நல்லா மார்க் எடுத்து பாஸ் பண்ணு, அதுதான் எனக்கு வேணும்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் சொன்னதை நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இவங்க கட்டி பிடிச்சிட்றாங்க. நிவீனை கட்டி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த ஃபீலிங்கில் கட்டி பிடிக்கிறாங்க. அந்த சந்தோஷத்தை வந்து தாங்க முடியாமல் நிவீனுக்கு ஆனால் ஒரு செகண்ட் ஒரு மாதிரி மனசு இதாக தோணுது. வேறு என்ன பண்ணுறது, சரி விடு, சரி ஓகே அம்மனா ஓகே அம்மனா அப்படின்னு சொல்லிட்டு சரி வா ஒரு இடத்துக்கு உன்னை கூப்பிட்டு போகிறேன், உனக்கு ஒரு ட்ரீட்டு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாரு. ஒரு மணி நேரம் வீட்டுக்கு லேட்டாக போனால் பரவாயில்லையானோடனே நான் வீட்டிலேயே காலேஜ் போகிறேன்னு பொய் சொல்லிட்டு தான் வந்தேன், உங்களை பார்க்குறதுக்குன்னு சொன்னால் விட மாட்டாங்க, அதனால தான் பொய் சொல்லிட்டு வந்தேனே. சரி இன்றைக்கி ஒரு நாள் பொய் சொன்னதோடு இருக்கட்டும், சரி வா ஒரு மணி நேரம் லேட்டாக தான் போகணும் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு இவர் எங்கேயோ கூப்பிட்டு போகிறாரு பைக்கில். யமுனாவுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. நிவனும் யமுனாவும் ஒரு ஜோடியாக போயிட்டுருக்காங்க பைக்கில். இந்த பக்கம் என்னென்னா நம்ம குமரனும் கங்காவும் சேர்ந்து கட்லு ஒன்று போய் பாட்டிக்கு ஆர்ட்ரு பண்ணி பாதி அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க. 12,500 ரூபா கட்லு. குமரனும் நம்ம கங்காவும் போய் கடையில் போய் பார்த்துட்டு 5,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு ரெடி பண்ணோன்னே வீட்டுக்கு அனுப்ப சொல்லிட்டு வந்துட்டாங்க. இப்போ கங்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னென்னு கேட்டாக்கா முதல் முதலாக அவங்க வீட்டுக்குன்னு இப்போ தான் பாட்டிக்கு கட்டில் வாங்குறாங்க. இது வரைக்கும் அவங்க வந்துட்டு எதுவுமே வாங்கினது கிடையாதுன்னு நம்ம குமரன்ட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை மாதிரி வந்துட்டு நான் இது வரைக்கும் எதுவுமே வாங்கினது கிடையாது, இப்போ தான் முத முதலாக வீட்டுக்கு ஒன்று வாங்கி கொடுக்க போகிறேன். இப்போ ஏதோ யமுனாவும் பாஸ் பண்ணிட்டா, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காவேரிக்கும் எதுவும் பிரச்சனை இல்லாமல் அவள் லைஃபு போயிட்டுருக்கு, இப்படியே போயிட்டு இருந்தால் போதும், எனக்கு வேறு எதுவுமே வேணான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம காவேரி வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க யமுனா பாஸ் பண்ணதை நினச்சி. அவங்க அப்பா ஆசைப்பட்டார்ல கலெக்டர் ஆகணும் யமுனா அப்படின்ட்டு, சரி ஏதோ இந்த இதில் காலேஜில் பாஸ் பண்ணிட்டாங்களேன்ட்டு அவங்களுக்கு அந்த சந்தோஷம். நின்றுக்கிட்டே இருக்கும்போது பாட்டி கூப்பிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. காவேரியை கூப்பிட்டு இங்கே வான்னு சொல்லிட்டு காவேரியோட பாட்டி உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இதை மாதிரி அன்றைக்கி பசுபதி வந்துட்டு அந்த தாலி பிரித்து போடுற ஃபங்க்ஷனில் வந்து பசுபதி வந்து மிரட்டினார்ல அவங்க அம்மாவை பாட்டியை எல்லாரையும்.
அதை வந்துட்டு விஜய் வந்து எதிர்த்து பேசினார்ல, அதை வந்து காவேரிகிட்ட சொல்கிறாங்க. காவேரி வந்து அப்படியா எனக்கு தெரியவே தெரியாதே அப்படின்னோடனே இப்போ எங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு விஜய் தம்பி மேலே. அன்றைக்கி வந்துட்டு பசுபதியை வந்துட்டு ஓட விட்டார். அவன் வந்துட்டு காவேரி வந்து என் பொண்டாட்டியும் என் பொண்டாட்டி வீட்டு குடும்பத்தையும் ஏதாவது நீ பண்ணினா உன் வாழை ஒட்ட அறுத்துருவேன், உன்னோட விஷயத்தெல்லாம் நீ அஜயோட நிறுத்திக்கணும்னு சொல்லி ரொம்ப இதாக பேசினார். எங்களுக்கு மனசுக்கு இப்போ தான் நம்பிக்கையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது. உன் வாழ்க்கை இதுக்கப்புறம் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு கடவுள் உனக்கு ஒரு வர மாதிரி ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காரு, அந்த வாழ்க்கையை இறுக்கி பிடிச்சிக்கோ, நீ முன்கோவத்தால் கோவத்தால் அதை இழந்துடாத, நீ வந்து சந்தோஷமாக வாழணும், அதை பார்க்கணும், நாங்கள் சீக்கிரமே குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்கோ அப்படின்னு அந்த பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரிக்கு ஒரு பக்கம் வந்து நம்ம பிரிஞ்சிட போகிறோமே, அதை எப்படி தாங்கிக்குவாங்களோ தெரிலையே அந்த குடும்பம், இப்படி ரொம்ப நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்களே அப்படின்னு காவேரி மனசுக்குள்ளே அதெல்லாம் ஆசை போட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து இதை மாதிரி பேசுனது தெரிஞ்சோன்னா கொஞ்சம் மனசு சந்தோஷமாக இருக்குது. இதோட இப்படி இருக்குது. இப்போ என்னான்னு கேட்டிங்கன்னா, கடையில் உட்காந்து குமரனும் நம்ம கங்காவும் பேசிக்கிட்டே இருக்காங்க. கட்டில் சீக்கிரம் வந்துருச்சுன்னா தேவலாம், பாட்டி பாவம் கட்டில் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்னோடனே உடனே ஃபோன் பண்ணுறாரு அந்த கடைக்காரு. கட்டில் ரெடி ஆயிடுச்சு, பேலன்ஸ் பணத்தை வச்சுக்கோங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறேன்னொன்னே அட்ரஸ் கொடுத்துட்டு வந்திருக்காங்கல்ல, அங்கே எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னோன்னே சரின்ட்டு அவங்க கடையை பூட்டிட்டு கிளம்புறாங்க. வீட்டில் எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருக்கும், இப்போ நம்ம கட்டில் வாங்கி கொடுக்குறது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க இவங்க. அங்கே பார்த்தாக்கா நம்ம காவேரி ஆல்ரெடி கட்டில் ஒன்று வாங்கி எடுத்துகிட்டு வராங்க. ஒரு வண்டியில் கொண்டாந்து இறக்குறாங்க. நம்ம கங்கா குமரன் எல்லாம் பார்க்குறாங்க. ஒடியாந்து வந்து என்னதுன்னு பார்த்தா கட்டில் கொண்டாந்து இறக்குறாங்க. என்னது இது அப்படின்னு பாட்டியும் அவங்க அம்மாவும் கேட்குறாங்க. பாட்டிக்கு கட்டில் உடஞ்சி போச்சுல்ல, அதான் புதுசாக கட்டில் வாங்கிட்டேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம கங்காவும் குமரனும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்துட்டு திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஐயோயோ நம்ம வேற கட்டிலுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டோமே, காவேரி அதுக்கு முன்னாடி முந்திக்கிட்டாளே அப்படின்னு கங்கா அப்படியே பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. இப்போ அவங்க வாங்க போகிறாங்களா கட்டில், இல்லை வேண்டான்னு திருப்பி கொடுக்க போகிறாங்களா என்னங்கிறது தெரில. ஏற்கனவே காவேரி மேலே இவங்களுக்கு கோவம். இப்போ காவேரி முந்திக்கிட்டாங்க கங்காவுக்கு முன்னாடி கட்டில் வாங்கி கொடுக்குறதில்ல. இப்போ வந்து கங்கா வந்து என்ன சொல்ல போகிறாங்களோ தெரில. இதோட முடிச்சிருக்காங்க. ஆனால் வந்துட்டு இப்போ யமுனாவும் நிவீனும் பேசிக்கிறது வந்து கங்காவுக்கு பிடிக்கல. குமரன்ட்ட சொல்கிறாங்க, நிவீன் ஏற்கனவே காவேரியை எப்படி தான் ஏமாற்றிட்டான், பேசி பேசிக்கிட்டு அவன் மனசுக்குள்ளே ஆசையை வளர்த்தான். இப்போ என்னன்னு கேட்டால் அடுத்து யமுனாட்ட பேசிக்கிட்டு இருக்கான். யமுனாவும் வந்துட்டு என்னென்னா வீட்டில் நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே அங்கே சொல்லிடுறா. அஜய்க்கும் ராகினிக்கும் கல்யாணம் ஆக போகிற விஷயம் நிவீனுக்கு தெரிஞ்சிருக்கு. கேட்டாக்கா யமுனா தான் சொன்னான்னு சொல்லி சொல்கிறா. ஒவ்வொரு விஷயமும் நம்ம வீட்டில் நடக்கிறதெல்லாம் யமுனா போய் என்னத்துக்கு நிவீன்கிட்ட சொல்கிறான்னு தெரில. யமுனாவும் நிவீனும் பேசிகிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போதோ தெரில. நான் போய் யமுனாட்ட கேட்டால் யமுனா என் மேலே கோவப்படுவா, அவள் ஏதாவது தப்பாக நினச்சிக்குவா, அப்புறம் மூஞ்ச தூக்கி வச்சுக்குவா, பேச மாட்டா, அதனால் நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னோடனே நம்ம குமரன் சர்டிஃபிகேட்டு கொடுக்குறாரு. அதை மாதிரி நிவீன் வந்து அது மாதிரி டைப்பு கிடையாது. நிவீன் தங்கம்னா அதை தாண்டின தங்கம் நம்ம யமுனா. ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த தப்பான உறவும் இருக்காது. ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி குமரன் சொல்கிறாரு. இதோட இருக்குது.
நிவீனுக்கும் தெரியுது, யமுனா டக்குன்னு கட்டி பிடிச்சோன்னா அவருக்கு ஒரு மாதிரி ஆகுது. சரி என்னடா இது, இந்த பொண்ணு டக்குன்னு நம்மளை கட்டி பிடிச்சிட்டாளேன்னு. ரோட்டில் எல்லாருக்கும் இதுக்கு ரோட்டில் அப்படி கட்டி பிடிச்சோன்னா இருந்தாலும் வந்துட்டு அவர் வந்து என்ன தப்பு, அவர் தங்கச்சிங்கிற முறை, காவேரியோட தங்கச்சி அப்படிங்கிற முறையில் தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு. யமுனா மனசுக்குள்ளே தான் நிவீனை கல்யாணம் பண்ணிக்கணும், லவ் பண்ணணும்னு அந்த எண்ணம். இது எங்கே போய் முடியுமோ? கடைசியாக ஒரு வேளை நிவீனும் யமுனாவும் தான் ஜோடி சேர்த்து விட்ருவாங்களோ என்னங்கிறது தெரில. பார்க்கலாம் என்ன ஆக போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மகாநதியில் இன்றைக்கி இதுதாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிவீனும் யமுனாவும் ஜோடி சேர்றது கரெக்டாக தப்பா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அதை பண்ணுங்கள். இந்த நாடகத்தை பற்றி விமர்சனத்தை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.